நடுவு நின்றார்க்கன்றி ஞானமும் இல்லை, நடுவு நின்றார்க்கு நரகமும் இல்லை, நடுவு நின்றார் நல்ல தேவருமாவர், நடுவு நின்றார் வழி நானும் நின்றேனே. நடுவு நிலைமை தவறாது அறவழியில் நிற்பவர்க்கே ஞானம் கிட்டுமே அல்லாமல் மற்றவர்களுக்கு ஞானம் பெற வழி இல்லை. நடுவு நிலைமையில் நிற்பவர்களுக்கு நரகத் துன்பமும் இல்லை. நடுநிலையாளர்கள் நல்ல தேவ நிலையையும் அடையப் பெறுவர். எனவே நடுநிலையாளர்கள் மேற்கொண்ட வழியையே நானும் கடைப்பிடிக்கின்றேன். தவயோகம் போலவே நடுநிலைமை தவறாதிருப்பதும் உயர்ந்த ஞான மார்க்கம் என்பதை உணர்த்தவே திருமூலர் தானும் அவ்வழி நின்றதாகச் சொல்கிறார். No better way but equanimity for knowing the truth. No place in hell for the equanimous. Equanimity leads a person to eternaldom. Thus I stayed equanimous like the noble souls. நடுவு நின்றான் நல்ல கார்முகில் வண்ணன், நடுவு நின்றான் நல்ல நான்மறை ஓதி, நடுவு நின்றார் சிலர் ஞானிகளாவோர், நடுவு நின்றார் நல்ல நம்பனும் ஆமே. கரிய மேகத்தை ஒத்த மேனி அழகுடைய திருமாலும் நடுநிலை தவறாது காக்கும் தொழிலை செய்து வருகிறான். நான்கு வேதங்களை ஓதித் தனது படைப்புத் தொழிலை தொடங்குகிற நான்முகனும் நடுவுநிலை தவறாமலேயே செயல்படுகிறான். இந்த நடுவுநிலை தவறாதவரே ஞானிகள் ஆவர். நடுவுநிலை தவறாதவர் சிவஸ்வரூபமாகவே விளங்குவர். The dark blue hued one stood the mid path. The Veda chanting one stood the middle path. The noble ones saw truth in the mid path. Our Lord Supreme too stood in the middle path. நடுவில் நின்றார் சிலர் ஞானிகள் ஆவர், நடுவில் நின்றார் சிலர் தேவரும் ஆவர், நடுவில் நின்றார் சிலர் நம்பனும் ஆவர், நடுவில் நின்றாரோடு நானும் நின்றேனே. நடு நடுவு நிலை தவறாது இருப்பவர்கள் சிலர் ஞானிகள் ஆவர். நடுவு நிலையில் நிற்பவர்களில் சிலர் தேவர்களும் ஆவர். நடுவு நிலை பிறழாது நடப்பவர் சிவஸ்வரூபமே ஆவர். எனவே நானும் நடுவு நிலை தவறாது அவர்களோடு சேர்ந்தவன் ஆனேன். நல்ல தவத்தின் மேலான ஞானங்களை நடுவு நிலை தவறாமை. எனவே தானும் அதன் வழி தலைப்பட்டதாக திருமூலர் கூறுவது உலகம் நடுவு நிலை தவறாது ஒழுக வேண்டும் என்பதை உணர்த்தவே.
On just path stood some and became saints. On just path stood some and became eternals. On just path stood some and attained the Shiva state. Thus I joined those who stood on the just path. தோன்றிய எல்லாம் துடைப்பன் அவனன்றி ஏன்று நின்றார் என்றும் ஈசன் இணையடி மூன்று நின்றார் முதல்வன் திருநாமத்தை நான்று நின்றார் நடுவாகி நின்றாரே. உலகில் தோன்றியுள்ள எல்லாவற்றையும் அழிக்க வல்லவனும் ஈசனே ஆவான். இறைவன் திருவடியே தமக்கு துணை என்று ஏற்றுக்கொண்டவர்கள் இறைவன் திருப்பெயரை தியானித்து அவன் அருளைப் பெற முயன்று நின்றார்கள். தவ யோகத்தை பற்றியும் நின்றவர்கள் நடுவுநிலை நின்றவர்களே. நடுவுநிலை என்பது இரு புருவங்கள் நடுவே சுழுமுனையில் நமசிவாய மந்திரத்தை இருத்தி தியானிப்பதையே இங்கு சொல்கிறார் thirumoolar. They keep him at the center of the crown. They accept with all heart and stay at his radiant feet. They strive and stay chanting the leader's divine name. Thus they be attached to him forever.